அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை நாளிலே வாசிக்கலாம். இந்த நாளிலே ஒன்று நாளாகமம் ஐந்தாம் பகுதி துவங்கி முதலாம் குறிப்பேடு ஐந்தாம் பகுதி, ரூபனின் வழிமரபினர். இஸ்ரேலின் தலைமகன் ரூபனின் புதல்வர். அவர் தலைமகனாயிருந்தும் தம் தந்தையின் மஞ்சத்தை தீட்டுப்படுத்தியதால் அவரது தலைமகனுக்கு உரிமை இஸ்ரேலின் மகன் யோசேப்பின் புதல்வர்களுக்கு வழங்கப்பட்டது. எனவே தலைமுறை அட்டவணையில் அவர் தலைமகனாய் கருதப்படவில்லை. யூதா தம் சகோதரருள் வலிமை மிக்கவராய் இருந்தும் அவரிடமிருந்து தலைவர் ஒருவர் தோன்றிய போதிலும் தலைமகனுக்குரிமை யோசேப்புக்கு உரித்தாயிற்று. இஸ்ரேலின் தலைமகன் ரூபனின் புதல்வர் அனோக்கு, பல்லு, எட்சரோன், கர்மி. யோவேலின் புதல்வர் அவர் மகன் செமாயா, அவர் மகன் கோகு, அவர் மகன் சிமயி, அவர் மகன் மீகா, அவர் மகன் எரையாயா, அவர் மகன் பாகால், அவர் மகன் பேயரா. ரூபனியரின் தலைவரான அவரை அசிரிய மன்னன் திக்லத் பில்சேனர் சிறைப்படுத்தி சென்றனர். அவர்களது உறவினர் முறையில் குடும்ப வாரியாக தலைமுறை அட்டவணை குறிக்கப்பட்டோர் தலைவர் எயியேல், செக்கரியா, யோவேல் மகன் செமாவிற்கு பிறந்த ஆகாசு புதல்வன் பேலா. அவர் வழிமரபினர் ஆரோயரிலிருந்து நேபால், பாகால், பெயேல் அவரை குடியிருந்தனர். அவர்கள் கிழக்கே யூப்ரத்தீசு நதி முதல் பாலை நிலத்தின் எல்லை வரை வாழ்ந்து வந்தனர். கிலயாது நாட்டில் அவர்களின் கால்நடைகள் பெருகின. அவர்கள் சவுலின் நாள்களில் அகாரியருடன் போர் தொடுத்தும் தம் கையால் அவர்களை வீழ்த்தினர். கிலயாதின் கிழக்கு புறம் எங்கும் தங்கள் கூடாரங்களில் வாழ்ந்தனர். காத்தின் வழிமரபினர். அவர்கள் வடக்கே பாசான் நிலப்பகுதியில் சலிக்கா வரை காத்தின் புதல்வர் குடியிருந்தனர். பாசானின் தலைவரான யோவேல் அடுத்தவரான சாப்பாம், யானாய், சாப்பாத்து ஆகியோர் வாழ்ந்தனர். அவர்கள் மூதாதையர் வீட்டுக்கு சகோதரர் மிக்கேல், மெசுல்லாம், சேபா, யோரா, யோராய், யாக்கான், சியா, ஏபேர் என்னும் ஏழு பேர். இவர்கள் ஊரிக்கு பிறந்த அபிகைலின் புதல்வர். ஊரி யாரோவாவின் மகன், அவர் கிலெயாதின் மகன், அவர் மிக்கேலின் மகன், அவர் எசியாயின் மகன், அவர் யாகுதோவின் மகன், அவர் பூசின் மகன். கூனிக்கு பிறந்த அப்தியேலின் மகன் அகி அவர்களின் மூதாதை வீட்டுக்கு தலைவராயிருந்தார். அவர்கள் கிலயாது, பாசான், அதை சார்ந்த நகரங்கள் நகர்கள், சாரோனின் மேய்ச்சல் நிலப்பகுதிகள் மற்றும் அவற்றின் எல்லைகள் வரை குடியேறினர். அவர்கள் யாவரும் யூதா அரசன் யோத்தாம் காலத்திலும் இஸ்ரேல் அரசன் யெரொபெயாம் நாள்களிலும் தலைமுறை அட்டவணையில் பதிவு செய்யப்பட்டனர். கிழக்கு பழங்குடிகளின் படைகள். ரூபனின் புதல்வர், காத்தின் புதல்வர், மனாசேயின் பாதி குலத்தார் ஆகியோர்களிடையே கேடயத்தையும் வாளையும் ஏந்தி வில் எய்து போர்ப்பயிற்சி பெற்ற வலிமை மிக்கோர் நாற்பத்து நாலாயிரத்து எழுநூற்று அறுபது பேர் இருந்தனர். அவர்கள் ஆகாரியர், எத்தூர், நாப்பிசு, நோதாபு ஆகியோரை எதிர்த்து போரிட்டனர். அப்பொழுது அவர்கள் அகாரியரையும் ஆகாரியரையும் அவர்களோடு இருந்த யாவரையும் எதிர்ப்பதற்குரிய ஆற்றலை கடவுளிடமிருந்து பெற்றார்கள். பகைவரும் அவரிடம் கையளிக்கப்பட்டனர். ஏனெனில் அவர்கள் போர் நடக்கும்போது கடவுளை நோக்கி மன்றாடினார்கள். அவர்கள் மேல் அவர்கள் நம்பிக்கை வைத்ததால் அவரும் அவர்களின் மன்றாட்டை கேட்டருளினார். அவர்கள் தம் எதிரிக்கு சொந்தமான கால்நடைகளான ஐம்பதாயிரம் ஒட்டகங்களையும் இரண்டு லட்சத்து ஐம்பதனாயிரம் ஆடுகளையும் இரண்டாயிரம் கழுதைகளையும் லட்சம் ஆள்களையும் உயிருடன் கைப்பற்றினார்கள். அந்த போர் கடவுளால் நடத்தப்பட்டதால் பலர் வெட்டி வீழ்த்தப்பட்டனர். நாடு கடத்தப்படும் வரை அவர்கள் அங்கேயே வாழ்ந்தார்கள். கிழக்கு மனாசே பகுதியின் மக்கள். மனாசேயின் பாதி குலத்து புதல்வரும் இந்த நாட்டிலேயே வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பாசான் முதல் பாகால் எர்மோன், செனியர் எர்மோன் மலை வரைக்கும் பெருவாரியாக பெருகியிருந்தனர். அவர்களில் அவர்களின் மூதாதை வீட்டு தலைவர்கள் இவர்களே: ஏப்பேர், இசி, எலியேல், அஸ்ரியேல், எரேமியா, ஒதவியா, யெகுதியேல். அவர்கள் ஆற்றல் மிகு வீரர்களாகவும் புகழ் மிக்கவர்களாகவும் தம் மூதாதை வீட்டு தலைவர்களாகவும் திகழ்ந்தனர். கிழக்கு பழங்குடிகளின் வெளியேற்றம். அவர்களோ தங்கள் கண்முன்னே கடவுள் அழித்துவிட்ட நாட்டு மக்களின் தெய்வங்களை பின்பற்றிய வேசிதனத்தின் மூலம் தங்கள் மூதாதையரின் கடவுளுக்கு துரோகம் செய்தனர். ஆதலால் இஸ்ரேலின் கடவுள் அசிரிய மன்னன் பூலையும் அசிரிய மன்னன் தில்கத் பில்சேனரையும் கிளர்ந்தெழச் செய்தார். அவர் ரூபனியரையும் காத்தியரையும் மனாசேயின் பாதி குலத்தாரையும் சிறைப்படுத்தி அலாகு, ஆபோர், ஆரா, கோசான் ஆற்றுப்பகுதி ஆகிய இடங்களுக்கு இழுத்துச் சென்றனர். இன்று வரை அவர்கள் அங்கேயே உள்ளனர். குருக்களின் குடும்ப அட்டவணை. பகுதி ஆறு தொடர்ந்து வாசிக்கலாம். லேவியின் புதல்வர் கேர்சோன், கோகாத்து, மெராரி. கோகாத்தின் புதல்வர் அம்ராம், இட்சகார், எப்ரோன், உசியேல். அம்ரானின் புதல்வர் ஆரோன், மோசே, மிரியாம். ஆரோனின் புதல்வர் நாதாபு, அபிகு, எலியாசர், இத்தாமர். எலியாசருக்கு பினகாசு பிறந்தார். பினகாசுக்கு அபிகுசு அபிசுவா பிறந்தார். அபிசுவாவுக்கு புக்கி பிறந்தார். புக்கிக்கு உசி பிறந்தார். உசி உசிக்கு செரகியா பிறந்தார். செரகியாவுக்கு மெரையோத்து பிறந்தார். மெரையோத்துக்கு அமரியா பிறந்தார். அமரியாவுக்கு அகித்தூபு பிறந்தார். அகித்தூபுக்கு சகோதரர் பிறந் சாதோக்கு பிறந்தார். சாதோக்குக்கு அகிமாசு பிறந்தார். அகிமாசுக்கு அசரியா பிறந்தார். அசரியாவுக்கு யோகனான் பிறந்தார். யோகனானுக்கு அசரியா பிறந்தார். சாலமோன் எருசலேமில் கட்டிய திருக்கோயிலின் குருவாக பணிபுரிந்தவர் இவரே. அசரியாவுக்கு அமரியா பிறந்தார். அமரியாவுக்கு அகித்தூபு பிறந்தார். அகித்தூபுக்கு சாதோக்கு பிறந்தார். சாதோக்குக்கு சல்லும் பிறந்தார். சல்லூமுக்கு இலக்கியா பிறந்தார். இலக்கியாவுக்கு அசரியா பிறந்தார். அசரியாவுக்கு செராயா பிறந்தார். செராயாவுக்கு யோசா யோசதாக்கு பிறந்தார். ஆண்டவர் நேபுகத்நேசரின் கைவண்ணம் கொண்டு எருசலேமையும் யூதாவையும் சிறைப்படுத்திய பொழுது யோசதாக்கு நாடு கடத்தப்பட்டார். லேவியின் பிற வழிமரபினர். லேவியின் புதல்வர் கேர்சோம், கோகாத்து, மெராரி. கேர்சோமின் புதல்வர் பெயர் இவையே: லிப்னி, சிமயி. கோகாத்தின் புதல்வர் அம்ராம், இட்சகார், எப்ரோன், உசியேல். மெராரியின் புதல்வர் மக்லி, மூசி. இவர்கள் அவர்களின் மூதாதையர் வழிவந்த லேவியர் குடும்பங்கள். கேர்சோனின் புதல்வர் லிப்னி, அவர் மகன் யோசப் யோகத்து, அவர் மகன் சிம்மா, அவர் மகன் யோவாகு, அவர் மகன் இத்து, அவர் மகன் செராகு, அவர் மகன் ஏத்தராய். கோகாத்தின் புதல்வர் அம்மினதாபு, அவர் மகன் கோராகு, அவர் மகன் அசீர், அவர் மகன் எல்கானா, அவர் மகன் எவியசாபு, அவர் மகன் அசீர், அவர் மகன் தாகாத்து, அவர் மகன் ஊரியேல், அவர் மகன் உசியா, அவர் மகன் சாவுல். எல்கானாவின் புதல்வர் அமாசாய், அகிமோத்து, அவர் மகன் எல்கானா, அவர் மகன் சோப்பாய், அவர் மகன் நாகத்து, அவர் மகன் எலியாபு, அவர் மகன் யோரோகாம், அவர் மகன் எல்கானா. சாமுவேலின் புதல்வர் தலைமகன் யோவேல், இரண்டாம் அவர் அபியா. மெராரியின் புதல்வர் மக்லீம், அவர் மகன் லிப்னி, அவர் மகன் சிமயி, அவர் மகன் ஊசா, அவர் மகன் சிமயா, அவர் மகன் அகியா, அவர் மகன் ஆசாயா. கோவில் பாடற் குழுவினர். ஆண்டவரின் இல்லத்தில் பேழை தங்கியிருந்த போது அங்கே திருப்பாடல் பணிக்கென தாவீது நியமித்திருந்தவர்கள் இவர்கள். எருசலேமில் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தை கட்டி எழுப்பும் வரை அவர்கள் சந்திப்பு கூடார திருவுரை பீடத்தின் முன் திருப்பாடல் பாடி பணியாற்றினார்கள். அவர்கள் தங்கள் பணி முறையின்படி ஊழியம் செய்து வந்தார்கள். அங்கு திருப்பணியாற்றியவர்களும் அவர்களின் புதல்வரும் இவர்களே. கோகாத்திய மக்களுள் ஏமான் என்னும் பாடகர், அவர் யோவேலின் மகன், அவர் சாமுவேலின் மகன், அவர் எல்கானாவின் மகன், அவர் யெரொகாமின் மகன், அவர் எலியேலின் மகன், அவர் தோவாகின் மகன், அவர் சூப்பின் மகன், அவர் எல்கானாவின் மகன், அவர் மாகாத்தின் மகன், அவர் அமாசாயின் மகன், அவர் எல்கனாவின் மகன், அவர் யோவேலின் மகன், அவர் அசிரியாவின் மகன், அவர் செப்பனியாவின் மகன், அவர் தாதாதின் மகன், அவர் அசிரியரின் மகன், அவர் எபியாசாபின் மகன், அவர் கோராகின் மகன், அவர் இஸ்காரின் மகன், அவர் கோகாத்தின் மகன், அவர் லேவியின் மகன், அவர் இஸ்ரேலின் மகன். ஏமானின் வலப்புறம் பணியாற்றியவர் அவர் சகோதரர் ஆசாபு. ஆசாபு பெரக்கியாவின் மகன், அவர் சிமையாவின் மகன், அவர் மிக்கேலின் மகன், அவர் பாசேயாவின் மகன், அவர் மல்கியாவின் மகன், அவர் எத்னியின் மகன், அவர் செராகின் மகன், அவர் அதாயாவின் மகன், அவர் ஏத்தானின் மகன், அவர் சிம்மாவின் மகன், அவர் சிமையின் மகன், அவர் யாகாத்தின் மகன், அவர் கேர்சோமின் மகன், அவர் லேவியின் மகன். ஏமானின் புறம் இடப்புறம் பணியாற்றிய அவர்களின் சகோதரர் மெராரியின் புதல்வர் அவர்கள் ஏத்தான், அவர் கீசியின் மகன், அவர் அப்திரியின் மகன், அவர் மல்லூக்கின் மகன், அவர் அபி அசபியாவின் மகன், அவர் அமாட்சியின் மகன், அவர் இலக்கியாவின் மகன், அவர் அம்சியின் மகன், அவர் பானியின் மகன், அவர் செமேரின் மகன், அவர் மக்லியின் மகன், அவர் மூசியின் மகன், அவர் மெராரியின் மகன், அவர் லேவியின் மகன். அவர்கள் சகோதரராகிய பிற இஸ்ரேலர் அவர்களது இல்லத்தின் திருவுறைவிடத்து அனைத்து பணிகளுக்கும் என்று நியமிக்கப்பட்டனர். ஆரோனின் வழிமரபினர். ஆரோனும் அவன் புதல்வரும் எரிபலிபீடத்தில் பலியிட்டு தூப பீடத்தில் தூபம் காட்டின. அவர்கள் திருத்தூயகம் தொடர்பான அனைத்து திருப்பணிகளையும் செய்து ஆண்டவரின் ஊழியன் மோசேயின் கட்டளைப்படி இஸ்ரேலுக்கென பாவம் போக்கும் பலி செலுத்தி வந்தார்கள். ஆரோனின் புதல்வர் இவர்களே: பினகாசின் மகன் எலெயாசர், அவன் மகன் அபிசுவா, அவர் மகன் புக்கி, அவர் மகன் ஊசி, அவர் மகன் செரகியா, அவர் மகன் மெரயோத்து, அவர் மகன் அமரியா, அவர் மகன் அகித்தூபு, அவர் மகன் சாதோக்கு, அவர் மகன் அகிமாசு. லேவியர் வாழ்ந்த பகுதிகள். லேவியர் எல்லைகளுக்குள் விழுமாறு குறிப்பிட்ட குடியிருப்புகள் இவையே. ஆரோன் புதல்வருள் கோகாத்தின் புதல்வர் குடும்பத்தாருக்கு முதல் சீட்டு விழுந்தது. அதன்படி யூதா நாட்டில் உள்ள எபிரோனும் அதை சுற்றியுள்ள மேய்ச்சல் நிலங்களும் அளிக்கப்பட்டன. அந்நகரின் வயல்வெளிகளும் அதன் சிற்றூர்களும் எபுன்னேயின் மகன் காலேப்புக்கு அளிக்கப்பட்டன. ஆரோனின் புதல்வருக்கு வழங்கப்பட்ட புகலிடங்கள்.
எபிரோன், லிப்னா ஆகியவ அவற்றின் மேய்ச்சல் நிலங்கள், எத்திர், எஸ்தமோவா அவற்றின் மேய்ச்சல் நிலங்கள், ஈஸ் ஈலேன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், தெபீர் அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆசான் அதன் மேய்ச்சல் நிலங்கள், பெத் சேமேசு அதன் மேய்ச்சல் நிலங்கள். பென்யமீன் குலத்தினின்று கிடைத்தவை கேபா அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆலமேத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், அனதோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள். இந்த நகர்கள் பதிமூன்றும் அவர்கள் குடும்பங்கள் வாரியாக கோகாத்தியருக்கு வழங்கப்பட்டன. எஞ்சியிருந்த கோகாத்தின் புதல்வர் அவர்கள் குடும்பங்கள் வாரியாக மனாசேயின் பாதி குலத்தின் பத்து நகர்கள் சீட்டு குலுக்கி வழங்கப்பட்டன. கேர்சோம் புதல்வருக்கு அவர்கள் குடும்பம் வாரியாக இசக்கார், ஆசேர், நப்தலி, பாசானிலிருந்து இருக்கும் மனாசே ஆகிய குலங்களிலிருந்து கிடைத்த நகர்கள் பதிமூன்று. மெராரியின் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக ரூபன், காத்து, செபுலோன் ஆகிய குலங்களிலிருந்து இந்த சீட்டின்படி பன்னிரண்டு நகர்கள் வழங்கப்பட்டன. இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் லேவியருக்கு நகர்களையும் மேய்ச்சல் நிலங்களையும் வழங்கினர். இவ்வாறு அவர்கள் மேலே குறிப்பிட்ட நகர் மேலே குறிப்பிட்ட நகர்களை குலுக்கல் முறையில் இஸ்ரேல், யூதா, சிமியோன், பென்யமீன் ஆகிய குலங்களிலிருந்து லேவியருக்கு வழங்கினார்கள். கோகாத்தின் புதல்வருள் இன்னும் சில குடும்பங்களுக்கு எப்பிராயீம் குலத்தின் எல்லைகளில் எல்லைகளில் இருந்த நகர்கள் கிடைத்தன. அவர்களுக்கு அளிக்கப்பட்ட புகலிட நகர்கள் எப்பிராயீம் மலைப்பகுதியில் இருக்கும் செக்கேம் அதன் மேய்ச்சல் நிலங்கள், கேசேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள், யோக்மயாம் அதன் மேய்ச்சல் நிலங்கள், பெத்கோரோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், அயலோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், கத்ரிமோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள். மனாசேயின் பாதி குலத்தில் ஆனேர் அதன் மேய்ச்சல் நிலையாம் அதன் மேய்ச்சல் நிலங்கள். இவை மேய்ச்சல் நிலங்கள். இவையே கோகாத்தின் புதல்வரின் எஞ்சிய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டவை. கேர்சோம் புதல்வருக்கு மனாசே பாதி குல குடும்பங்கள் என்று கிடைத்தது. பாசானில் உள்ள கோலான் அதன் மேய்ச்சல் நிலங்கள், அஸ்தரோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள் இசக்கார் குலத்தில் இருந்து கிடைத்தவை. கேதேசு அதன் மேய்ச்சல் நிலங்கள், தாபாராத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், ராமோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆனோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள் ஆயிசோர் குலத்தில் இருந்து கிடைத்தவை. மாசால் அதன் மேய்ச்சல் நிலங்கள், அப்தோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், உக்கோக்கு அதன் மேய்ச்சல் நிலங்கள், இரகோபு அதன் மேய்ச்சல் நிலங்கள் நப்தலி குலத்திலிருந்து கிடைத்தது. கலிலேயாவிலிருந்து கேதேசு அதன் மேய்ச்சல் நிலங்கள், அம்மோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், கிரியாத்தாயும் அதன் மேய்ச்சல் நிலங்கள். மெராரியின் எஞ்சிய புதல்வருக்கு செபுலோன் குலத்திலிருந்து கிடைத்தது. ரிம்மோனோ அதன் மேய்ச்சல் நிலங்கள், தாபோர் அதன் மேய்ச்சல் நிலங்கள். எரிகோவுக்கு அப்பால் யோர்தானுக்கு கிழக்கே ரூபன் குலத்திலிருந்து கிடைத்தவை. பாலை நிலத்திலுள்ள பெட்சேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள், யாசூசா அதன் மேய்ச்சல் நிலங்கள், கெதமேத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், மேபாத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள். காத் குலத்திலிருந்து கிடைத்தவை. கிலயாதில் உள்ள ராமோத் அதன் மேய்ச்சல் நிலங்கள், மனயீம் மேய்ச்சல் நிலங்கள், கெஸ்போன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், யாசேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள்.
இந்த நாளில ஒன்று நாளாகம புஸ்தகம் ஐந்து மற்றும் ஆறு வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்கள், தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தை இணைந்திருங்கள். இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.